நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. விளக்கம்: அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். இல்லையேல் அது எலும்பைத் தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். முதல்வர் கால்பந்து போட்டிகள் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல்வர் பரிசு வழங்கி பாராட்டு. நெல்லித்தோப்பு விண்ணேற்பு ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
இனி விரிவான செய்திகள்.
ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி அரசு சார்பில் ரேஷன் கடைகள் மூலம் இலவச அரிசி வழங்கி வந்தது. கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் தரமற்ற அரிசி வழங்குவதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அரிசிக்கு பதிலாக ரேஷன் கார்டுதாரர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக பணம் செலுத்தப்பட்டது. இதன் காரணமாக மாநிலத்தில் ரேஷன் கடைகள் மூடப்பட்டன. இதனால் ரேஷன் கடை ஊழியர்கள் 55 மாதங்களாக வேலையில்லாமல் இருந்தனர். இந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் ரேஷன் கார்டுகளுக்கு இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது.
அதனை ஒட்டி ரேஷன் கடை ஊழியர்கள் தங்களின் அடிப்படை சம்பளத்தை உயர்த்தி வழங்க அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதனை ஏற்ற முதல்வர் ரங்கசாமி ரேஷன் கடை ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 4500 ரூபாய் 12,000 உயர்த்தி உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து கோரிமேடு போலீஸ் மைதானத்தில் நேற்று மாலை கான்பெட் சார்பில் நடந்த விழாவில் ரேஷன் கடை ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளத்திற்கான காசோலையை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தின் 174ஆம் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதியில் பழமை வாய்ந்த புனித விண்ணேற்பு அன்னை ஆலயம் உள்ளது. ஆண்டுதோறும் இந்த ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 174ஆம் ஆண்டு பெருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக ஆலயத்தின் பங்கு தந்தை குழந்தைசாமி தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஆலய கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு ஆண்டு பெருவிழா வெகு விமர்சையாக தொடங்கியது. இதில் அப்பகுதி மட்டுமல்லாமல் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு கிறிஸ்தவ பாடல்களை பாடியவாறு ஜெபித்துக் கொண்டும் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விழா நாட்களில் நாள்தோறும் சிறிய தேர்பவனி நடத்தப்பட உள்ளது. அதேபோல் காலை மாலை இருவேளையும் சிறப்பு திருப்பலியும் நடைபெறும். விழாவின் முக்கிய நிகழ்வான சிறப்பு தேர்பவனி வருகிற 15ஆம் தேதி மாலை நடைபெற உள்ளது. இந்த ஆண்டு பெருவிழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆலய இறைமக்கள் சிறப்பாக செய்துள்ளனர். முதலமைச்சர் பிறந்தநாளை ஒட்டி நடைபெற்ற கால்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு கான்பெட் சார்பில் 17 வயதிற்குட்பட்ட பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான கால்பந்து போட்டி கடந்த 25ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை கோரிமேடு போலீஸ் மைதானத்தில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவில் 11 அணிகள் கலந்து கொண்டன. இதில் காரமணிக்குப்பம் ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியும் பெத்திச்செம்னார் பள்ளியும் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் 1-0 என்ற கோல் கணக்கில் ஜீவானந்தம் பள்ளி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டத்தை வென்றது. பெண்கள் பிரிவில் 4 அணிகள் கலந்து கொண்டன. இதில் இறுதிப் போட்டியில் நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு பள்ளியும் கல்மண்டபம் தியாகராஜ அரசு பள்ளியும் மோதின. இதில் 3-0 என்ற கோல் கணக்கில் கம்பன் அரசு பள்ளி அணி வெற்றி பெற்று சாம்பியன் பட்டம் வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி பரிசு கோப்பையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், AKD Arumugam MLA மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட ECR சாலையில் நேற்றிரவு 8 மணி அளவில் ஒரே நேரத்தில் விபத்து ஏற்பட்டு 4 பேர் பலத்த காயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே பல வருடங்களாக இப்பகுதியில் மின் விளக்குகள் பொருத்தப்படாமல் உள்ளது. இதனால் சராசரியாக ஒரு மாதத்திற்கு 20க்கும் மேற்பட்ட விபத்துக்கள் நடந்த வண்ணம் உள்ளது. இது சம்பந்தமாக சமூக ஆர்வலர்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் தெரிவித்தும் 100க்கும் மேற்பட்ட விபத்து ஏற்பட்டும் பல உயிர் பலிகள் நடந்தும் இதுவரை சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. மேலும் இப்பகுதியில் பயணிக்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடன் சென்று வருகிறார்கள். ஆகவே இப்பகுதியில் உடனடியாக மின் விளக்குகள் அமைத்து மேலும் உயிர் சேதம் ஏற்படாமல் தடுப்பதற்கும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இப்பகுதியை ஆய்வு செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் விபத்து ஏற்படும் பகுதியாக கருதப்பட்ட ECR ரோட்டிலிருந்து பர்கத் நகர் பகுதிக்கு திரும்பும் பகுதியில் விபத்து ஏற்படாத வண்ணம் நகரமன்ற உறுப்பினர், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பேரிக்காடுகள் வைத்து தடுப்பு அமைத்தனர். இதனால் அப்பகுதியில் சற்று நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
இன்னைக்கு மட்டுமே இந்த விபத்துக்கு முக்கியமான காரணம் இங்கே வந்து ரெண்டு விஷயம். இந்த பகுதியில் ஒரு 580 மீட்டரில் மின் விளக்குகள் எல்லாமே இருக்கிறது ஒரு முக்கியமான காரணம். அடுத்து ஒரு முக்கியமான காரணம் இங்கே இருக்கிற சென்டர் மீடியமே க்ளோஸ் பண்ணாமல் இருக்கிறது ஒரு காரணம். இன்னைக்கு போலீஸ் சொல்லியிருக்காங்க, அந்த சென்டர் மீடியமுக்கு இப்போதைக்கு டெம்பரரி சொல்யூஷனாக அந்த பேரிகார்டு கொண்டு வந்து வச்சு அடைச்சிருக்கோம். அவேர்னஸ் இல்லை, எல்லாரும் ஒன் வேல வர்றது தான் முக்கியமான காரணம். ஒன் வேல வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்.
மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் நடந்த சிறப்பு முகாமில் பயனாளிகளுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை வழங்கப்பட்டது. இந்திய அரசு நிதி சேவைகள் துறை சார்பில் ஊரக நிலைகளில் நிதி உள்ளடக்கத்தை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாநில அளவிலான வங்கியாளர்கள் குழுமம் சார்பில் வில்லியனூர் தனியார் மகாலில் சிறப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ரிசர்வ் வங்கியின் நிர்வாக இயக்குநர் கேசவன் ராமச்சந்திரன் தலைமை தாங்கினார். பொது மேலாளர் ராஜ்குமார், இந்தியன் வங்கி நிர்வாக இயக்குநர் ஷிவ் பஜ்ர சிங் முன்னிலை வகித்தனர். பொது மேலாளர் சந்திரசேகரன், கள பொது மேலாளர் பத்மாவதி, சப் கலெக்டர் குமரன் மற்றும் வங்கி அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முகாமில் பிரதமர் ஜன்தன் யோஜனா, பீமா யோஜனா, அட்டல் பென்ஷன் யோஜனா போன்ற முக்கிய நிதி நலத்திட்டங்கள் மற்றும் விபத்தில் இறந்தவர்களின் வாரிசுதாரர்களுக்கு விபத்து காப்பீட்டுத் தொகை பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன.
கணக்குகளுக்கான வாரிசு நியமனம், உரிமை கோரா வைப்பு தொகைகள், டிஜிட்டல் மோசடிகள் குறித்தும் புகார் மற்றும் தீர்வு முறைகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. புதுச்சேரி குருசுகுப்பத்தில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை பாஜக தலைவர் VP Ramalingam வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரி குருசுகுப்பத்தில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டிகள் கடந்த 2ஆம் தேதி தொடங்கியது. இதில் 44 கிளப்பை சேர்ந்த 366 அணிகள் கலந்து கொண்டன. இதனுடைய இறுதிப் போட்டி குருசுகுப்பத்தில் உள்ள பெத்தாங் மைதானத்தில் நடைபெற்றது. இறுதிப் போட்டியில் குருசுகுப்பத்தை சேர்ந்த KRW மற்றும் வானரப்பேட்டையை சேர்ந்த பிளே பாய்ஸ் ஆகிய இரு அணிகள் மோதின. இதில் குருசுகுப்பத்தை சேர்ந்த KRW அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது. இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் புதுவை மாநில பாரதிய ஜனதா கட்சி தலைவர் VP Ramalingam கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்பவன் தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் குருசுகுப்பத்தை சேர்ந்த பஞ்சாயத்துதாரர்கள் மற்றும் பெத்தாங் போட்டியின் முன்னாள் விளையாட்டு வீரர்கள் மற்றும் 44 கிளப்பை சேர்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் பாஜக மாநில நிர்வாகிகள் சாய் சுதாகர், ஆனந்த கண்ணன், ஆனந்த பாஸ்கர், ராயல் சீனிவாசன் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் KRW அணியின் கௌரவ தலைவர் ஏகநாதன் மற்றும் குருசுகுப்பம் மீனவ பஞ்சாயத்து தலைவர் ஒலி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். மடுகரை ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 12ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் மற்றும் சடல் போடுதல் விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள மடுகரை VS நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் 12ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக பந்தக்கால் நடுதல், காப்பு கட்டுதல், கோபூஜை, கரகம் புறப்படுதல், சடல் போடுதல், பொங்கல் வைத்தல், கும்பம் கொட்டுதல் ஆகியன நடைபெற்றது. இந்த வாரத்தில் விழாவை தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். இதேபோன்று மடுகரை காமராஜர் நகரில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்திலும் சாகை வார்த்தல் விழா நடைபெற்றது.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran பிறந்தநாளை ஒட்டி இரத்த தான முகாம். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான GNS Rajasekaran பிறந்தநாள் வரும் 8ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் திருநள்ளாறு தொகுதி பாஜகவினர் ஏற்பாட்டில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை இரத்த வங்கியில் சிறப்பு இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து கண்தானம் செய்ய 34 விருப்பமனு அளித்துள்ளனர். இதன் தொடர்ச்சியாக நாளை மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சிகள் திருநள்ளாறு தொகுதி பாஜக சார்பில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, தொகுதி பாஜக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முருங்கப்பாக்கம் வனத்தாம் பாளையத்தம்மன் ஆலயத்தின் கொடியேற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி நகராட்சி வில்லியனூர் ரோடு முருங்கம்பாக்கம் பெட் பகுதியில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு வனத்தா பாளையத்தம்மன் ஆலயத்தில் 8ஆம் ஆண்டு மகோற்சவம் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் மூலவர் அம்மன் மற்றும் தேவதைகளுக்கு அபிஷேகம் ஆராதனைகள் செய்து சங்கராபரணி ஆற்றங்கரைக்கு சென்று பூங்கரகம் அலங்கரித்து வீதி உலா வந்து ஆலயத்தில் அம்மனுக்கு தீபாரதனை காண்பிக்கப்பட்டு கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்து கொடிமரம், திரிசூலம், பரிவார தெய்வங்கள் மற்றும் மூலவர் ஆகியவற்றிற்கு காப்பு கட்டி கொடியேற்றி மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். அவருக்கு ஆலய நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் சார்பில் பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற சாகை வார்த்தல் நிகழ்ச்சியை முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தொடங்கி வைத்தார். இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் தலைவர் ரகு, செயலாளர் ஐயனார், பொருளாளர் கருணாநிதி, உறுப்பினர்கள் புகழேந்தி, பாபு, முத்துக்குமரன், சுரேந்தர், ஆலய அர்ச்சகர்கள் முனிராஜ், மணி மற்றும் கிராம மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே நகர் பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா 800 நபர்களுக்கு ஹாட்பாக்ஸ் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யா தனது சொந்த செலவில் தொகுதியில் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக ஜே நகர் 6வது தெரு, 7வது தெரு, 8வது தெரு மற்றும் 9வது தெரு ஆகிய பகுதிகளில் உள்ள மக்கள் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில இணை செயலாளர் லாவண்யாவின் மக்கள் சேவைக்கு பாராட்டு விழா நடத்தினர். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய லாவண்யா, நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதாக கூறிய லாவண்யா, எனக்கு மகன் இல்லை, என்னை உங்களது குடும்பத்தில் ஒருவராக நினைத்து வாய்ப்பு தாருங்கள். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் தொகுதி மக்களின் அனைத்து பிரச்சனைகளும் சரி செய்து கொடுப்பேன் என்றும், எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்றாலும் மக்கள் பணியை செவ்வனே செய்வேன் என்றும் மனமுருகி பேசினார். இதனைத் தொடர்ந்து கொட்டும் மழையிலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு மற்றும் மழையின் காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாத பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக சுமார் 800க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு ஹாட்பாக்ஸினை வீடு வீடாக சென்று நேரடியாக வழங்கினார். மேலும் பொதுமக்களின் அடிப்படை பிரச்சனைகளை கேட்டறிந்தார். மேலும் பொதுமக்கள் பல்வேறு இடங்களில் இந்த முறை உங்களுக்கு தான் எங்கள் ஆதரவு என்று பேசியது குறிப்பிடத்தக்கது.
லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி குயவர்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ புட்டலாயம்மன் ஆலயத்தின் ஆடி மாத 7ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி குயவர்பாளையம் செல்லப்பெருமாள் கோவில் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ புட்டலாயம்மன் ஆலயத்தின் ஆடி மாத 7ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா இன்று மகா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மன் மற்றும் பால விநாயகருக்கு மகா தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் வீதி உலா வரும் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், ஆலய அர்ச்சகர்கள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
நோனாங்குப்பம் எல்லை முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் நோனாங்குப்பம் புது காலனியில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ எல்லை முத்து மாரியம்மன் ஆலய 47வது ஆண்டு சடல் திருவிழா உற்சவத்தை முன்னிட்டு 108 பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் குளக்கரைக்கு சென்று பூங்கரகம் அலங்கரித்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் கரகத்துடன் பின்தொடர்ந்து முக்கிய வீதிகளில் வலம் வந்து ஆலயத்தில் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு தங்கள் நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர், ஆலய அறங்காவலர் குழுவினர், இளைஞர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர். முக்கிய நிகழ்வான பார் சாக்கை வார்த்தல் மற்றும் சடல் உற்சவம் வருகின்ற வெள்ளிக்கிழமை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். முதல்வர் கால்பந்து போட்டிகள் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல்வர் பரிசு வழங்கி பாராட்டு. நெல்லித்தோப்பு விண்ணேற்பு ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.